மன்னன் பரீட்சித்தின் மைந்தனான ஜனமேஜயன் தன் தம்பியருடன் இணைந்து ஒரு நெடிய வேள்வியை தொடங்கியிருந்தான். அவனது சகோதரர்களான ஸ்ருதசேனன், உக்ரசேனன், பீமசேனன் ஆகியோரும் அந்த வேள்வியில் அமர்ந்து மந்திரங்கள் முழங்க ஆகுதி செலுத்திக் கொண்டிருந்தனர். யாகத்தின் புகை மண்டலம் வானை முட்டியது. நெய்யின் நறுமணம் எங்கும் பரவியிருந்தது. அப்பொழுது அந்த யாகசாலைக்குள் ஒரு சின்னஞ்சிறு நாய்க்குட்டி மெல்ல நுழைந்தது. அது தெய்வீக பெண் நாயான சரமையின் பிரியமான குட்டி. வேள்வியின் பிரம்மாண்டத்தையும் அங்கே குழுமியிருந்த மனிதர்களையும் கண்டு சற்றே மிரண்டவாறு அது நோட்டம் விட்டது. அதன் அரியா பருவத்து விழிகளில் எந்த தீய எண்ணமும் இல்லை. ஆனால் அங்கே அமர்ந்திருந்த ஜனமேஜயனின் தம்பிகள் மூவரும் அந்த நாய்க்குட்டியை கண்டதும் கோபமுற்றனர். யாக சாலையில் நாயா என்று கூச்சலிட்டவாறே அதை கடுமையாக தாக்கினர். அடிபட்ட நாய்க்குட்டி வலியால் வீல் வீல் என கத்திக்கொண்டே தன் தாய் சரமையிடம் ஓடியது. அதன் உடலில் தழும்புகளும் கண்களில் நீரும் நிறைந்திருந்தன. தன் குட்டியின் பரிதாப நிலையை கண்ட சரமா பதறிப்போனாள். என்னவாயிற்று என் கண்ணே, ஏன் இப்படி அலறுகிறாய்? யார் உன்னை அடித்தது என்று பரிவுடன் வினவினாள். கண்ணீர் மல்கிய குட்டி, அம்மா, ஜனமேஜய மகாராஜாவின் தம்பிகள்தான் என்னை அடித்து விரட்டிவிட்டார்கள் என்று விம்மியது. சரமா, நீ ஏதேனும் தவறு செய்தாயா? வேள்வி பொருட்களை ஏதேனும் தீண்டினாயா என்று கனிவுடன் கேட்டாள். அதற்கு அந்த குட்டி, இல்லை அம்மா, நான் எந்த தவறும் செய்யவில்லை. யாகசாலையில் வைத்திருந்த நெய்யை நான் நாவால் தொடவில்லை. ஏன் அதன் அருகே கூட நான் செல்லவில்லை என்று அப்பாவித்தனமாக பதிலளித்தது. தன் குட்டியின் வார்த்தைகளை கேட்ட சரமாவுக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. தன் குழந்தை எந்த தவறும் செய்யாத போதும் தண்டிக்கப்பட்டதை எண்ணி அவள் உள்ளம் கொதித்தது. உடனடியாக ஜனமேஜயனும் அவன் தம்பியரும் வேள்வி செய்து கொண்டிருந்த இடத்திற்கு விரைந்தாள். அவள் விழிகளில் சீற்றம் தெரிந்தது. யாக சாலையை அடைந்த சரமா ஜனமேஜயனை நோக்கி கேட்டாள், ஓ ஜனமேஜயா, என் மகன் எந்த தவறும் செய்யவில்லையே. உங்கள் யாகத்தின் நெய்யை அவன் நாவால் தொடவும் இல்லை. ஏன் அந்த பக்கமே அவன் தன் பார்வையை செலுத்தவில்லை. அப்படி இருக்க எந்த குற்றத்திற்காக என் மகன் தண்டிக்கப்பட்டான்? அவளுடைய தெய்வீக குரலின் அதிகாரத்தை கேட்டு ஜனமேஜயனும் அவன் தம்பியரும் ஒரு வார்த்தை கூட பேச முடியாமல் தலை குனிந்து நின்றனர். அவர்களின் மௌனம் சரமாவின் கோபத்தை மேலும் அதிகரித்தது. அவள் தன் குரலை உயர்த்தி, நீங்கள் அறியாதிருக்கும் நேரத்தில் எதிர்பாராத விதத்தில் ஒரு பெரும் தீமை உங்களை வந்தடையட்டும் என்று சபித்தாள். தெய்வீக பெண் நாயான சரமாவின் சாப வார்த்தைகள் அந்த யாகசாலை முழுவதும் எதிரொலித்தன. அதை கேட்ட ஜனமேஜயன் அதிர்ச்சியில் உறைந்து போனான். அவன் உடல் நடுங்கியது. மனதில் பெரும் அச்சமும் தளர்ச்சியும் குடிகொண்டன. தான் செய்த பிழையின் தீவிரத்தை உணர்ந்தான். வேள்வி முடிந்ததும் ஜனமேஜயன் மிகுந்த மன உளைச்சலுடன் ஹஸ்தினாபுரம் திரும்பினான்.